அனைவருக்கும் வணக்கம். பிஜேபி, பிரதமர் மோடி, ஆர்எஸ்எஸ் சங்கப்பரிவார் கூட்டம் எப்படியாவது இந்த தேர்தலில் நிறைய தில்லுமுள்ளுகளை பண்றதுக்கு தயாராயிட்டாங்க. அது நேற்றைக்கு சூரத் மக்களவை தொகுதியில் நடைபெற்ற சம்பவங்கள் நமக்கு உறுதிப்படுத்துது. என்னதான் நடக்குது, இவர்கள் என்ன நினைக்கிறாங்க, யார் இவர்கள் என்பதை பற்றிய வீடியோ தான் இது. மிக முக்கியமாக இவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய அந்த பாசிச சர்வாதிகார ஹிந்துத்துவ அமைப்பை பற்றி தெரிந்து கொள்வதற்கான நூலையும் அறிமுகப்படுத்த இருக்கேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி D WAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்றைக்கு மிகப்பெரிய அளவுல பிரதமர் மோடி பேசின அந்த வெறுப்பு பேச்சு, இஸ்லாமியர்களுக்கு எதிரான அவ்வளவு பெரிய ஒரு வெறுப்பை உமிழக்கூடியவராக மோடி இருக்காரு. இதை பற்றிய விவாதங்கள் நேற்றைக்கு எல்லா சேனல்லையுமே நடந்தது. ரொம்ப தைரியமாக துணிச்சலாக ஒரு பொது விவாதத்துல வந்து உட்கார்ந்துக்கிட்டு நாங்க அப்படிதான் பண்ணுவோம், என்ன பண்ண முடியும், மோடி தான் பேசினாரு அப்படின்ற டோன் வந்து ரொம்ப சுலபமாக இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி வகையறாக்கள் வெளிப்படையா எடுக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வலதுசாரிகள்ன்ற பேர்ல வந்து உட்கார்ந்துக்கிட்டு இப்படிதான் நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? அந்த கேள்வி நம்மை நோக்கியது அல்ல. ரொம்ப தெளிவா அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக தான் நாங்க இருப்போம், இந்தியன் கான்ஸ்டியூஷனை மதிக்க மாட்டோம், மதச்சார்பற்ற தன்மையை மதிக்க மாட்டோம், செக்யூலரிசம் அந்த வார்த்தையே எங்களுக்கு ஆகாது, என்ன பண்ண முடியும் அப்படின்ற டோன். ரெண்டாவது, அவங்க வெளிப்படையா என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் நடக்குமா அப்படின்ற அச்சத்தை இன்னைக்கு நமக்கு கொடுத்துருக்காங்க. இன்னும் இரண்டாம் கட்ட முடிவுகள் அப்படின்றதே உங்களுக்கு வந்து ஒரு அதிருப்தியை கொடுக்குது. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முதல் கட்ட வாக்குப்பதிவு அப்படின்றதே உங்களுக்கு ஒரு பெரிய அச்சத்தை கொடுத்துருக்கு. இப்போ இரண்டாவது கட்டம் இன்னும் ஆறு கட்டங்கள் இருக்குன்னு சொன்னா இந்த ஆறு கட்டத்துல எதனாலும் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டு தேர்தலின் போது இவங்களால தமிழ்நாட்டுக்குள்ள வந்து மத வெறுப்பு பிரச்சாரங்களை பண்ண முடியல. மதம் சார்ந்தோ மத வெறுப்பை தூண்டக்கூடிய வகையிலையோ இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் எதிரிகளைப் போல சித்தரிக்கிற வேலையவோ மோடியே வந்து கூட தமிழ்நாட்டுல பண்ண முடியல. அப்ப அந்த அளவிற்கு தமிழ்நாடு ஒரு பாதுகாக்கப்பட்ட மாநிலமாக தொடர்ந்து திராவிடர் இயக்க கொள்கைகளால், பெரியார் போன்ற தலைவர்களால் இந்த மண்ணுல நீங்க பேச முடியாது, இந்தியா முழுமைக்கும் நீங்கள் மத வெறுப்பை தூண்டினாலும் தமிழ்நாட்டுல தூண்ட முடியாது அப்படின்றது நமக்கு ஓரளவுக்கு திருப்தியை தருது. ஆனா இதே நபர்கள் தான் கர்நாடகாலையும் ராஜஸ்தான்லையும் தொடர்ந்து வெறுப்பு பிரச்சாரங்களை, வெறுப்பு பேச்சுகளை பேசிக்கிட்டே வராங்க. இது இன்றைக்கு நேற்றைக்கல்ல, ஆர்எஸ்எஸ் தொடங்கப்பட்ட காலகட்டத்திலிருந்தே இவங்களுடைய நோக்கம் என்பது இதுவாக தான் இருக்கு. அப்ப இன்னைக்கு நம்ம மக்கள் கிட்ட ரொம்ப தீவிரமாக, அதி தீவிரமாக இவர்கள் யார் அப்படின்றத சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. மோடி யார், அமித்ஷா யார், பிஜேபியில இருக்கக்கூடிய முதற்கட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாரும் யார், இவங்க எல்லாருமே ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷ கருத்துக்களை, நச்சு கருத்துக்களை சமூகத்தில் பரவ செய்யக்கூடிய ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி அது. அந்த கம்பெனில இருந்து ப்ராடக்ட்ஸா வந்தவங்க தான் மோடி, அமித்ஷா போன்றவர்கள். அப்ப அங்க என்னதான் சொல்லித்தரீங்க, உங்களுக்கு என்னதான் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் இன்றைக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்தக்கூடிய இந்த புத்தகம் ஆர்எஸ்எஸ் எனும் ட்ரோஜன் குதிரை. நான் ஏன் ஒவ்வொரு முறையும் பேசுகிற போது புத்தகங்களை அறிமுகப்படுத்துறேன்னு சொன்னா, ஒரு பத்து நிமிட வீடியோல நம்மளால எத்தனை கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுன்றது நமக்கு தெரியாது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு ஒரு முறையும் நாம சொல்லக்கூடிய புத்தகங்களில் எவ்வளவு ஆபத்தானவர்கள் கல் கையில் இந்தியா இருக்கிறது. ஏன்னா இப்ப மோடி வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் ஓட உறுப்பினரா இருக்காருன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. மோடி வந்து அர ஆர்எஸ்எஸ்ல அரடவுசர் போட்டுட்டு சாகா பயிற்சிக்கு போறாருன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. மோடி வந்து ஆர்எஸ்எஸ் வந்து இந்தியா முழுமைக்கும் பரப்புவதற்கான ஒரு ஏஜென்ட்டா இருக்காருன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனா பிரதமர் மோடி யாரா இருக்காருன்னா பிரதமரா இருக்காரு, அதுதான் நமக்கு பிரச்சனை. அப்ப ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர் எதன் பெயரால் நீங்க வந்து பதவி பிரமாணம் எடுப்பீங்கன்னா அரசமைப்பு சட்டத்தின்படி. அந்த அரசமைப்பு சட்டம் வெளிப்படையா என்ன சொல்லுது? நீங்க பதவி பிரமாணம் எடுக்கிறப்ப இந்த வார்த்தைகளை சொல்லணும். என்ன வார்த்தைகள்? நான் அனைத்து மக்களுக்கும் அனுகூலமாகவோ அல்லது அவர்களுக்கு ஒரு தரப்பினருக்கு ஆதரவாகவோ விருப்போ வெறுப்போ இல்லாமல் அனைத்து மக்களுக்குமான பிரதமரா இருப்பேன். இதான நீங்க கான்ஸ்டிடியூஷன் பேர்ல எடுக்கக்கூடிய உறுதிமொழியா இருக்கும். ஆனால் அந்த உறுதிமொழிக்கு நேர் எதிராக மோடி செயல்படுறாருன்னு சொன்னா காரணம் அவர் வளர்ந்த இடம், வளர்ந்த பாச பாசறை என்பது ஆர்எஸ்எஸ். அப்ப இந்த ஆர்எஸ்எஸ் எனும் ட்ரோஜன் குதிரை இது எந்தெந்த வடிவத்தில் இருக்கு, எப்படியெல்லாம் இருக்கு, நம்ம பக்கத்திலே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஆனா அவ்வளவு கொடூரமாக இருப்பார்கள் என்பதை விளக்கக்கூடிய இந்த புத்தகம் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களால் எழுதப்பட்டது. இந்த புத்தகத்தை குறிப்பாக நீங்க வந்து பெரியார் திடல்ல சென்னையில வாங்கலாம். ஆன்லைன்ல நீங்க அதை பற்றிய குறிப்புகளையும் தேடலாம். இப்ப நீங்க ரொம்ப வெளிப்படையாக ஆர்எஸ்எஸ் யார் அப்படின்றத இன்றைக்கு ராகுல் காந்தி பேச தொடங்கி இருக்கிறது தான் பிஜேபிக்கு அச்சத்தை கொடுத்துருக்கு. ரெண்டாவது, பிஜேபியில இன்றைக்கு மோடி இவ்வளவு கத்துறாரு, உளர்றாரு, நேரடியாக இஸ்லாமிய வெறுப்பு பேச்ச பேசுறாருன்றது நம்ம ஆச்சரியப்பட தேவையில்லை. ஏன்னா மோடி இன்னைக்கு நேத்து இதை பேசல. ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்தப்ப தொடங்கி இப்ப வரைக்கும் அவர் அதை பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப அத்வானி வாஜ்பாய் எல்லாத்தையும் ஓரம் கட்டுறப்ப மோடி சொன்ன வார்த்தை, ஐம்பது வயசு அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு நம்ம ஓய்வு கொடுத்துடணும், அவங்கனால அதற்கு பிறகு ஆர்எஸ்எஸ்னுடைய தத்துவத்தை கொண்டு போய் சேர்க்க முடியாது, அப்ப அவர்களுக்கு ஓய்வு தேவைன்னு சொன்னாரு. இன்னைக்கு திரு மோடி அவர்களுக்கு இரண்டு பக்க நெருக்கடி. ஆர்எஸ்எஸ்ல இருந்து நெருக்கடி, ஆர்எஸ்எஸ் கிட்ட இவர் அவருடைய விசுவாசத்தை காட்டி தான் ஆகணும். நான் இன்னும் உங்க அடிமையா தான் இருக்கேன், நான் இன்னும் இஸ்லாமிய வெறுப்போட தான் இருக்கேன், நான் இன்னும் ஹிந்துத்துவ கொள்கையை தாங்கி பிடிக்கிறேன், நான் வந்து பார்ப்பனர்களுக்காக தான் ஆட்சி நடத்துறேன், நான் கார்பரேட்டுகளுக்கு ஆதரவாக தான் நடந்துக்கிறேன், நான் சாமானிய மக்களுக்கு ஆதரவா இல்லை, நான் மாற்று சமூகத்தினருக்கும் இந்துக்களுக்கும் எதிரில் பிரச்சனையை உண்டு பண்றதுல முதல் ஆளா இருக்கேன் அப்படின்றத ஆர்எஸ்எஸ் கிட்ட நிரூபிக்க வேண்டிய தேவை மோடிக்கு இருக்கு. இன்னொரு அழுத்தம் என்னன்னா, தோல்வி அடைய போகிறார்கள் அப்படின்றது எல்லா இடத்துலையும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. தமிழ்நாட்டில் நடந்த வாக்குப்பதிவு அவர்களுக்கு ஒரு அச்சத்தை கொடுத்திருக்கு. அதெல்லாம் தட தாண்டி முதல் கட்ட வாக்குப்பதிவுகள் எல்லா மாநிலங்கள்லையுமே இவங்களுக்கு எந்த பயத்தை கொடுத்துருக்குன்னு கேட்டா, வெளிப்படையாக கருத்து கணிப்புகள் யாரெல்லாம் இவங்களுக்கு ஆதரவா இருந்த பத்திரிகைகள் கூட இன்றைக்கு உண்மையை பேச தொடங்கிட்டாங்க. அப்ப மோடிக்கு இன்னைக்கு என்ன அழுத்தம் இருக்குன்னா ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்னு, ஆர்எஸ்எஸ்னுடைய விசுவாசியாக இருந்து தோல்வியை தழுவினாலும் பிரச்சனை இல்லை, ஆர்எஸ்எஸ் கை கொடுக்கும். இன்னொன்னு, இவர் தேர்தலில் ஏதாவது ஒரு கலாட்டாவை செய்து தேர்தலை நிராகரிக்க பார்க்காங்க. அதுல யார் இவங்களுக்கு துணையா இருக்காங்கன்னா தேர்தல் ஆணையம். நமக்கு சொல்றதுக்கே ரொம்ப அவமானமா இருக்கு. ஏன்னா இருக்கிறது ஒரு ஜனநாயக நாடு, எலக்டோரல் டெமோக்ரஸியை பேசக்கூடிய ஒரு நாடு, தேர்தல் ஜனநாயகத்தை பேசக்கூடிய நாடு, உலகத்திலேயே மிகப்பெரிய தேர்தல் ஜனநாயகம் கொண்ட நாடு இந்தியா. இதனுடைய ஒரு தலைமையாக இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் இத்தனை வெறுப்பு பேச்சுகளை பார்த்து, மதம் தொடர்பான வெறுப்பு பேச்சுகளை பார்த்துட்டு ரொம்ப அழகா அமைதியா இருக்காங்க. நோ கமெண்ட்ஸா, அவங்களுக்கு சொல்றதுக்கே ஒன்றும் இல்லையா. இவ்வளவு துணிச்சலாக சொல்ல முடியுதுன்னு கேட்டா தேர்தல் ஆணையத்தை நம்பி தேர்தல் எப்படி ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனா நடக்கும்ன்றது ஒண்ணு. நடக்காது அப்படின்றதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் சூரத் மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர்கள் ரெண்டு பேருக்குமே கையெழுத்து சரியில்லை, அது சரியில்லைன்னு நிராகரிச்சிட்டாங்க. சுயேட்சையா நின்ற வேட்பாளர்களை பிஜேபி விலக்கி வாங்கிடுது. இப்ப சூரத்துல வந்து பிஜேபியினுடைய வேட்பாளர் வென்று விட்டார், ஜெயிச்சிட்டாரு. ஜூன் நாலு இன்னும் எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணி அந்த தேதியே வரல, ஆனா அதுக்கு முன்னாடியே அவர் ஜெயிச்சிட்டாருன்னு சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய பிஜேபி, குறிப்பா வானதி சீனிவாசன்லாம் நாங்க முதல் வெற்றியை தொட்டுட்டோம், இன்னும் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேலன்ஸ் இருக்குன்னு போடுறாங்க. நல்லா யோசிங்க, ஒரு வேட்பாளர் கையெழுத்து சரியில்லை, இன்னொரு வேட்பாளரும் சரியில்லை, ரெண்டு வேட்பாளர்களுக்கும் நீங்க நேரம் கொடுக்காம அவங்கள கழட்டி விட்டுறீங்க, சுயேட்சை வேட்பாளரை விலக்கி வாங்கிடுறீங்க. இப்ப அந்த சூரத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலையை யோசிங்க. அந்த மக்கள் பிஜேபிக்கு எதிராக இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய குறு சிறு நிறுவனங்களுக்கெல்லாம் நீங்க ஜிஎஸ்டி வரியை போட்டு எம்எஸ்எம்இன்னு சொல்லக்கூடிய அந்த குறு சிறு தொழில்களை எல்லாத்தையும் நாசமாக்கிட்டதுனால இன்னைக்கு பெரிய அளவில் சூரத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அவர்களுடைய தொழிலை நம்பி இருக்கக்கூடிய மக்கள், துணி வியாபாரம் போன்ற துணி வியாபாரங்களை நம்பி இருக்கக்கூடிய மக்கள் பிஜேபி மேல மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காங்க. அப்ப அந்த மக்கள் அவங்களுடைய வெறுப்பையும் அதிருப்தியையும் கோபத்தையும் நீ எனக்கு வேண்டான்றத எது மூலமா சொல்லுவாங்க? அவங்களுக்கு இருக்க ஒரே ஆப்ஷன் ஓட்டு தானே. இப்ப எனக்கு இந்த ஆட்சி வேணாம், மோடி நல்லவரா எனக்கு தெரியல, மோடி வளர்ச்சியை கொடுக்கல, மோடி கல்விக்காகவும் வேலை வாய்ப்புக்கும் எதுவும் செய்யல, மோடி இஸ்லாமிய வெறுப்பை பேசுகிறார், மோடி மதவாதத்தை பேசுகிறார், மோடி ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட்டா இருக்காரு, எனக்கு இவங்க வேண்டாம் அப்படின்றது நம்ம எதை வைத்து காட்டுவோம்? நம்மளோட ஓட்டை வச்சு தானே, நம்மளுடைய வாக்கை வச்சு தானே. அந்த ஓட் பண்ற உரிமையை, அந்த வாக்குரிமையையே நீங்க ஒரு மக்களுக்கு தடுத்திருக்கீங்க. அப்ப அந்த மக்கள் யாருக்காக எதன் பின்னால் நிற்பாங்க? இப்போ அவங்களோட ஸ்டாண்ட் என்னவா இருக்கும்? இந்த மனநிலையை தான் நம்ம பயங்கரமானதாக, ரொம்ப அதிதீவிரமாக நம்ம பேச வேண்டிய தேவை இருக்கு. ஒரு ஜனநாயக நாட்டில் எனக்கு என்ன தோணுது, நான் என்ன பேசணும் அப்படின்றத நீ முடிவு பண்ணக்கூடாதுன்றதான் ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டா. அதுதான் மோடியுடைய அஜெண்டா. அதை இன்னைக்கு சூரத்தில் அரங்கேற்றியவர்கள் எல்லா மாநிலத்திலையும் அரங்கேற்ற தயாராக இருக்காங்க. சூரத் அப்படின்றது சாம்பிள். இதே இந்தியா முழுமைக்கும் இவங்க நடத்துறதுக்கு அடுத்த ஆறு கட்ட தேர்தல்லையும் இவங்க தயாரா இருக்காங்கன்னு சொன்னா இந்தியாவின் ஜனநாயகம் என்ன ஆகும்? ஏற்கனவே கேலி கூத்தாகி நிற்கிறது. அப்ப யாரு தான் இவங்களை அடக்கிறதுன்னு கேட்டா நமக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை எல்லா சர்வாதிகாரமும், அது எவ்வளவு பெரிய சர்வாதிகாரமாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு முன்னால் அதை அடிபணிஞ்சு தான் போய் ஆகணும். இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய முதன்மையான வேலை மக்களை அரசியல் படுத்துவதுதான். தயவு செய்து பார்க்கக்கூடிய தோழர்கள் பேசக்கூடிய இடங்கள் எல்லாம் இவர் பிரதமர் அல்ல, இவர் மோடி என்ற தனிநபர் அல்ல, இவரை ஆர்எஸ்எஸ் இயக்குகிறது, இந்த ஆர்எஸ்எஸ் என்பது இந்துக்களுக்கு எதிரான அமைப்பு, பார்ப்பனர்களுக்கு மட்டும்தான் ஆதரவான அமைப்பு, இவர்கள் வந்து இந்துக்களுக்கே எதையும் செஞ்சது கிடையாது, இந்துக்களுக்கு எதிராக இந்துக்களை ஜாதியாக பிரித்து மதமாக பிரித்து இந்துக்கள் கல்வி கற்கக்கூடாது, பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டியோட இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவங்க, ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுடைய இடஒதுக்கீட்டு சமூக நீதி இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ். அப்ப இவங்க இருக்கிற வரைக்கும் நமக்கான ஜனநாயகமோ அல்லது நமக்கான சுயமரியாதையோ உரிமையோ கிடைக்க வாய்ப்பில்லைன்றதை போய் சொல்லணும். மிக முக்கியமாக இதை எதிர்த்து நிற்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு திமுகவும் காங்கிரசும் தான். அப்ப திமுகவில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளிப்படையா சொல்லியிருக்காரு, மோடியினுடைய கேரண்டி என்ன, மோடி என்ன அவர் கேரண்டி கொடுக்குறாரு, மோடிக்கா கேரண்டி ரெண்டு தாங்க உங்க கேரண்டி, வெறுப்பும் பாகுபாடும் தான் மோடியோட guarantee. Hate and discrimination are only the guarantee of Modi. இது ரெண்டை தவிர மோடி என்ன கேரண்டி கொடுத்தாருன்னு கேட்குறாங்க. வெறுப்பு மட்டும்தானே மோடி கேரண்டியா அந்த பத்து வருஷத்துல கொடுத்துருக்காரு. நம்ம கூட இருக்கிறவங்க, சாதாரணமாக நம்ம கூட தமிழ்நாட்டில் இருக்கவங்களே இன்றைக்கு இஸ்லாமியர்களை பார்த்தா அவங்கள பற்றிலாம் அவங்களுக்கு தெரியுமா, அவங்க என்ன பண்றாங்க தெரியுமான்னு பேசக்கூடிய அளவிற்கு வெறுப்புகளை வட இந்தியா மூலமாக தமிழ்நாட்டிலும் ஊடுருவ செய்த சாதனை தானே மோடி செஞ்சாரு. பாகுபாடு, எதை எடுத்தாலும் டிஸ்கிரிமினேஷன். நீங்க வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள் நலிவடைந்த மக்கள், எங்களுக்கு ரெண்டாயிரம் வருஷமா நீ என்னை படிக்க வைக்கல, படிச்சு மேலே வர ரிசர்வேஷன் கொடுன்னா நாலு தலைமுறையா படிச்சு கொழுத்த இடபிள்யூஎஸ் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், அரிய வகை ஏழைகள், ஆரிய வகை ஏழைகளுக்கு நீங்க ரிசர்வேஷன் கொடுக்குறீங்க. எங்களோட எல்லா இடங்களையும் தூக்கி அவங்களுக்கு தாரவாக்குறீங்க. இது வரைக்கும் ஓபிசி எஸ்சி எஸ்டியுடைய பணியிடங்கள் அரசு இடங்கள்ல அரசு வேலைகள்ல ஃபில் பண்ணல, ஒன்றிய அரசினுடைய பணிகள்ல அதெல்லாம் கொண்டு போய் நீங்க இடபிள்யூஎஸ்க்கு தாரை வார்க்கிறீங்க. இத்தனை கொடுமையும் செய்து மக்களை பாகுபாடாக வெறுப்பாக பிரிக்கக்கூடிய மோடி வேறு என்ன கேரண்டியை நமக்கு கொடுத்தார்? மோடி என்ற பிம்பம், இந்த முகத்திரை கிழிந்து தொங்க வேண்டும். அதற்கான மிகப்பெரிய முடிவுரையை தமிழ்நாட்டிலிருந்து நாம் எழுத வேண்டும். நன்றி. தொடர்ந்து D WAR சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ளுங்கள்.